நாங்கள் ஏற்கனவே இந்த நவலோக பூபதிங்கிறத ஃபினிஷிங் பண்ணாமல் நிறுத்தணும். இப்போ என்ன பண்ணுறோம்னா அதை ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறோம். அதை எப்படி சாப்பிட்ற எலிஜிபிளாக மாற்றுறது, சாப்பிடக்கூடிய தகுதியாக எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இதிலிருந்து கொஞ்சம் நோண்டி எடுத்து அப்படின்னு நோண்டி எடுக்கணும். சிறிதளவு எடுக்கலாம். சாப்பிட்ற முறையை பார்ப்போம். இதில் கொட்டலாம். கொட்டப்பட்டிருக்கா? ஒரு சிறிய அளவு. அப்போ அல்லிப்பூச்சாறு விட்டு அரைத்து அப்படின்னு அவர் எழுதுகிறாரு திருவள்ளுவர் நாயனார். அப்போ அல்லிப்பூ சார் என்றால் நிலவை கண்டு மலரும் அல்லி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது மதிநீர், சுத்த ஜலம், அமுதம், கங்கை, உதகநீர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுத்த ஜலத்தை விட்டு அரை அப்படி என்பது கருத்து. அதுக்குத்தான் அவர் அல்லிப்பூச்சார் என்று 16 கலையம்சம் கொண்ட நிலாவை பற்றி சொல்லுவார்கள். சரி, இப்போ அதை நம்ம ஒரு 2-3 சொட்டு விடுவோம். போதும். இதை அரைக்க கூட தேவையில்லை, கையிலேயே இப்படி மத்திப்போம். இன்னும் கொஞ்சம் சுரண்டி போடுவோம், 10 கூடுதலாக போடுவோம். ரைட், இப்போ இதை மத்திப்போம். இப்படி கையிலேயே மத்திக்கலாம். நன்றாக மத்தித்து பேஸ்ட் பதமாக வரும். இதில் எந்த உலோகமும் இருக்காது. நம்ம போட்ட உலோகமெல்லாம் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு உலோகமும் இங்கே உலோகமாக இருக்காது. அதுக்கு தான் நான் கையிலேயே எல்லா வேலையும் காட்டுறேன். இல்லைன்னா அரைச்சோம், அது இரும்பு இருந்திருக்கும், வெள்ளி இருந்திருக்கும், தாம்பரம் இருந்திருக்கும், அரைச்சதில் மறைஞ்சி போச்சுன்னு யாரும் குருட்டுத்தனமாகவோ அல்லது மூட நம்பிக்கையாவோ இருக்கக்கூடாது. அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம ஃபினிஷ் பண்ணதவே, அதாவது முடித்ததையே, முடித்த பூபதியை அப்படியே கையில் போட்டு அல்லிப்பூச்சாரால் மத்திச்சு காட்டுறேன். இதை என்ன செய்யணும், சிறு சிறு உருண்டையாக பிடிக்கணும். பயிரளவு பயிரளவு இப்படி ரோல் பண்ணணும்.
அப்படி போடலாம். தண்ணி அதிகமாக இருக்குது, அதனால் உருண்டை பிடிக்கிற அளவில் தண்ணி சேர்த்தணும். இல்லைன்னா சரக்கு சேர்த்திக்கணும். அப்படி சேர்த்து நல்லா மத்திச்சு நைஸாக பண்ணி உலோகம்லாம் இருக்குதா இல்லையான்னு நீங்கள் பார்க்கும்போது கையெல்லாம் பாருங்கள், மாவு மாதிரி பேஸ்ட்டாக வருதா? அப்படி வந்தால் உலோகம் இல்லை அப்படின்னு கண்டு இப்படி பிடிச்சி சிறு பயிர் உருண்டை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு இது கூட கொஞ்சம் பெருசு தான், அப்படி வச்சுக்குவோமே. அப்படி வைக்கலாம், அப்படி வைக்கலாம். ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கிறேன், அதோட அதையும் போடுறோம். அது இப்போ தான் நம்ம வழக்கத்தில் செய்கிறோம்னு இல்லை, ஏற்கனவே வழக்கத்தில் நம்ம இதை செஞ்சு எய்ட்ஸு, ஹெச்ஐவின்னு சொல்லக்கூடிய உலகத்தை அச்சுறுத்தும் வியாதியையுமான எய்ட்ஸு, கேன்சரு, மார்புத்து, தொண்டை புத்து, குடல் புத்து, இன்னும் வரக்கூடிய அநேக விதமான புத்து, புண்ணு, புலவை, கண்டமாலை அப்படிங்கிற எல்லா வியாதிக்கும் இதை நாங்கள் பயிரளவு பயிரளவு கொடுத்து வெற்றி கண்டு நோய்களை குணமாக்கி இதுவரையிலும் போயிட்டுருக்குது இந்த மருந்து. அதனால் இம்மருந்து செய்முறை இவ்விதமாக இருக்கிறது. எளிமையாகத்தான் இருக்கிறதா கஷ்டமாகத்தான் இருக்கிறதா என்றால் மிக எளிமையாகத்தான் இருக்கிறது, பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. சரி, இதை எப்படி சாப்பிடுவது அப்படி என்றால் இப்போ இதிலிருந்து ஒரு உருண்டை எடுத்து சாப்பிடுவோம். சரியா? சாப்பிட்டு பார்த்தால் உங்களுக்கும் அந்த கிளியாரிட்டி வந்துடும். அடுத்தது டவுட் இல்லாத இருப்பீங்க. ஓகேவா? ஒரு உருண்டை எடுப்போம். இந்த உருண்டையை இப்போ நம்ம தேன் போட்டு நக்கி சாப்பிடுவோம், அல்லது இப்பொழுது செய்த உருண்டையை எடுப்போம். சரியா? இப்போ இது ஏற்கனவே செய்தது என்னவோ என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். இப்போ செஞ்ச 3 உருண்டை, இந்த 3 உருண்டையை எடுத்துல ஒரு உருண்டை எடுத்து சாப்பிடுவோம். சரியா? ஓகே, தேன் போடுவோம். தேன். இப்போ இதை மத்திக்கிறேன். சரியா? இங்கே சுத்திகரிக்காத பாசானங்கள், சுத்திகரிக்காத உலோகங்கள் அனைத்தையும் சேர்த்து தான் மருந்தாக செய்யப்பட்டிருக்கிறது. இதை நாம் நக்கி சாப்பிட்டால் உயிரோடு இருப்போமா செத்து போவோமா? எல்லாருக்கும் ஒரு சந்தேகமாக இருக்கலாம். உலகம் எப்படி எப்படியோ இருக்கிற காலகட்டத்தில் இப்படி ஒரு சமாச்சாரம் இருக்குதுங்கிறத காட்டி இதை நானே நக்கி சாப்பிட்டு காட்டுகிறேன். சரியா? அப்புறமா நீங்கள்லாம் சந்தேகம் இல்லாமல் எப்பவுமே நீங்கள் சாப்பிடலாம், குடிக்கலாம், நல்லா இருக்கலாம். ஏன்னு கேட்டால் கந்தர் சஷ்டி கவசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கந்தர் என்றால் கந்தகம், சஷ்டி என்றால் உப்பு, அருங்கோண உப்பு, கவசம் என்றால் ரசம். கந்தர் சஷ்டி கவசம், ரசம், கந்தி, உப்பு, இந்த மூன்று தான் மானிட தேகத்தை அழியாம ஆயுளுக்கும் ஆத்மாவுக்கும் திருப்தியோட உடலை கட்டி நிறுத்தக்கூடிய அது அற்புதமான மருந்து. அதனால் கந்தர் சஷ்டி கவசத்தை யார் ஒருத்தர் ஒரு நிமிஷம். கந்தர் சஷ்டி கவசம் என்கின்ற அந்த மருந்தை, ரசம் கந்தி உப்பு என்கின்ற அந்த மருந்தை யார் ஒருத்தர் தயாரிக்கிறார்களோ, யார் ஒருத்தர் செய்கிறார்களோ, அதனால் வல்லப்பிணிகள், வலாட்டிய பேய்கள், பில்லி சூனியம் அப்படின்னு அதில் போகக்கூடிய பேய் பிசாசு, காற்று பேய் இந்த மாதிரிலாம் போக கட்டி கண்டமாலை புத்து புலவை கண்ணோச்சி பல்லரணை இப்படின்னு அதில் சொல்லிகிட்டே போவாங்க. இவ்வளவு நோயும் தீர்க்கக்கூடிய ஒரே மருந்து கந்தர் சஷ்டி கவசம் என்கின்ற இந்த ரசம் கெந்தி உப்பு, நேச்சுரல் இயற்கை ரசம் கெந்தி உப்பு. அதை சேர்ந்து செய்யறதுனால, அதை சேர்த்து செய்யறதுனால அதுதான் குரு. அந்த குரு இருந்தால் உலகத்தில் கர்ம வினைகளை ஓட்டலாம். அந்த குரு மருந்து சேர்த்து செய்யறதுனால இது HIV, புற்றுநோய்கள், சிறுநீரக பாதிப்பு, மற்ற தீர்க்க முடியாத கர்ம வினைகளை, இப்போ செஞ்ச கர்மம், எப்பப்போ செஞ்ச கர்மம், எல்லா கர்மத்துக்கும் வந்த வியாதியை இந்த மருந்தால் ஓட்டலாம் அப்படிங்கிறது. இது ஆங்கிலேயர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கந்தர் சஷ்டி கவசத்தை சோல் ஸ்பிரிட் பாடி அப்படின்னு சொல்கிறாங்க. சோலுன்னா ஆவி, ஸ்பிரிட்டுன்னா ஆவி, சோலுன்னா சுத்த ஜலம், பாடினா உடல். இப்போ சோல் ஸ்பிரிட் பாடி அப்படின்னு அவங்க சொல்லி வச்சு அதே இதையே தான் நம்ம சித்தர்கள் என்ன சொல்லிக்கிறாங்க, ரசம் கெந்தி உப்பு, கந்தர் சஷ்டி கவசம். அதனால் இப்போ நாம் தேன் போட்டு வச்சிருக்கிறேன், இதை நாம் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன், அப்புறமா நீங்கள் சாப்பிடுவீங்க. சரியா? ஓகே, சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
ஆ,
டேஸ்ட் எப்படி இருக்குங்க ஐயா அது?
எந்த சுவையும் இல்லாமல் அற்புதமாக இருக்கிறது. இது நம்ம கலக்கின இடம், இதையும் நம்ம நக்கி சாப்பிடுவோம். சரியா? ஓகே.